மலை பேய்கள் என அழைக்கப்படும் பனி சிறுத்தைகளின் சிறப்பியல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பனி சிறுத்தைகள் மலை பேய்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பார்த்தீங்கன்னா இவை தனிமை விரும்பிகள். தங்கள் வாழ்நாளில் வந்து பெரும் பகுதியை வந்து தனிமையில தான் செலவிடுகிறதா. மத்திய மற்றும் தெற்காசியாவின் இமயமலை, அதாவது இந்துகுஸ் மற்றும் வந்து அல்தாய் மலை தொடர்கள்லாம் வசிக்கும் ஒரு பெரிய பூனை இனமாகவும் இது ஆப்கானிஸ்தானில் வந்து பூட்டான், சீனா, இந்தியா, கஜகஸ்தான், நேபாளம், பாகிஸ்தான், ரஷ்யா உட்பட பன்னிரண்டு நாடுகளில் இவை காணப்படுகிறது. பனி சிறுத்தைகள் மூவாயிரம் முதல் ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர்கள் வரை உயரத்தில் வந்து உள்ள கரடு முரடான மலைகளில் வசிக்கிறதுன்னே சொல்லலாம். அவை வாழும் இடத்தின் குளிர் மற்றது கரடு முரடான நிலப்பரப்பிற்கு இவற்றின் உடல் அமைப்பு வந்து நன்கு பொருந்துகிறதுன்னே சொல்லலாம். பனி சிறுத்தைகள் குளிர்ந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்வதற்கான உடல் அமைப்பை பெற்றிருக்கிறது. இவற்றின் உடல் கருப்பு புள்ளிகள் கொண்ட வெள்ளை மற்றது சாம்பல் நிற ரோமங்கள் இருக்கும். தடிமனான இரட்டை அடுக்கு கோட் போன்ற ஒரு அமைப்பு உடலை மூடி உள்ளதுன்னே சொல்லலாம். இவற்றின் வால் அடர்த்தியான ரோமத்தை கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். கடுமையான வானிலையில இருந்து பாதுகாக்க வந்து இது உதவுகிறதாம். வால் அவற்றின் முழு உடலை போலவே நீளமாக இருக்கும். இவற்றின் வயிற்றில் உள்ள ரோமங்கள் கிட்டத்தட்ட ஐந்து அங்குல தடிமன் கொண்டது. இது கடுமையான பனி மற்றது குளிர்ந்த மழை தட்ப வெப்ப நிலைகளில் வந்து உயிர் வாழ உதவுகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா மாமிச உண்ணிகள், நீல செம்மறியாடு மற்றது வந்து ஐபெக்ஸ் மற்றது பல்வேறு வகையான கால்நடைகளையும் பாலூட்டிகளையும் வேட்டையாடி உண்ணுகிறதாம். விடியற் காலையில் பார்த்தீங்கன்னா மற்றது அந்தி நேரத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக இவை இருக்குமாம். அந்த நேரத்தில் வேட்டையாடுமாம். இவற்றுக்கு வந்து தனித்துவமான வேட்டை உத்தி வந்து இருக்கிறது. மற்ற சிறுத்தைகளை போல அல்லாமல் வந்து இவை வந்து அதிக தூரம் குதிக்கும் திறனுடையவை. இவற்றின் நீளத்தை விட ஆறு மடங்கு வரை வந்து இவை பாய்ந்து குதிக்கும் திறமை வாய்ந்தவை. ஒரு பாறையில இருந்து இன்னொரு பாறைக்கு பாய்ந்து தாவி சென்று இரையை பிடிக்கிறதும். இவற்றால் தங்கள் உடல் எடையை விட மூன்று மடங்கு அதிக எடை உள்ள விலங்குகளை கூட வேட்டையாட முடியுமா. பல கலாச்சாரங்கள பனி சிறுத்தைகள் வலிமை மற்றது சகிப்புத்தன்மையின் சின்னங்களாக கருதப்படுகிறதாம். உள்ளூர் சமூகங்களின் புராணங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா நாட்டுப்புற கதைகள்லையும் இவை வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதாம். இந்த அபூர்வ பனி சிறுத்தைகள் தற்போது அழியும் நிலையில தான் இருக்கிறதாம். காலநிலை மாற்றத்தால், சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஏற்படும் மாற்றத்தால் தான் வாழ்விட அழிவு, எதிரிகளின் தாக்குதல், வசிப்பிட இழப்பு, அதாவது மேய்ப்பர்களால் வந்து பழிவாங்கப்பட்டு விளையாடப்படுதல், இது போன்ற உயிர் வாழ்வதற்கான முக்கிய அச்சுறுத்தல்களை இவை வந்து எதிர்கொள்கிறதாம். இந்த விலங்குகள் உலகெங்கிலும் உள்ள வந்து மக்களுக்கு வந்து வசீகரத்தை அளிக்கிறதாம். இவற்றின் பாதுகாப்பு முயற்சிகளை வலிமைப்படுத்தி பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை கருதியே வந்து ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் இருபத்தி மூன்று அன்று பார்த்தீங்கன்னா சர்வதேச பனி சிறுத்தைகள் தினம் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.